இன்றைய நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கக்கூடிய அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நான் முன்னாடி போறேன், நீ வீட்டை பூட்டி சாவியை கையில எடுத்துட்டு பத்திரமா வந்து சார்.
நிறுத்த. மூணாவது தெருவுல தான் சாவு, மணியில போய் கத்தி நிப்போம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய விவகாரம் எப்படி பாக்குறீங்க மேடம்?
இது வந்து ஒரு மனவேதனை அளிக்குது.
என் வயிறு எரியுதுடா.
ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்,
ராவா தானே குடிச்ச.
நீங்க வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுவாங்க. ஏதாவது ஒரு மரணங்கள் நடந்தா அது அரசியல் பார்வையில, நான் அரசியல் பார்வையிலேயே பார்க்கல.
அப்புறம் என்ன நீங்க வந்த
மக்கள்ல ஒருத்தரா என்னுடைய மனதுல இருக்கக்கூடிய கேள்விகளை தான் நான் எழுப்பிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
சாராய அவர் ஸ்டாலின் பூரா சாராயம் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணி நீ கைதாகி பஸ்ல போறீங்கல்ல, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீட்டுக்கு நீங்க ஆதரவா எதிர்ப்பா? எதிர்ப்பு தானே. இப்ப நீட்ல எவ்வளவு குளறுபடிகள் நடந்து நீட்டுக்கு எதிராக காங்கிரஸே பேசக்கூடிய அளவுல வந்து ராகுல் அவர்களே நீட் வேண்டாங்கிற அளவுக்கு இன்னைக்கு பேசிட்டு இருக்காருல்ல. தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க அது பத்திக்கிச்சு. எல்லா மாநிலங்களையும் நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீங்க இதுக்கு போராட்டம் நீங்க ஏன் இது வரைக்கும், இப்ப விடுங்க, இது வரைக்குமே ஒட்டுமொத்தமாவே நீட்டுக்கு எதிரான போராட்டம் எத்தனை பண்ணிருக்கீங்க? திரும்ப பிஜேபி களத்துல இருக்கிறாங்க, எப்படியாவது நீட்டை வந்து மடைமாத்தணும்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி மாட்டு சிக்கனோடனே பூரா இங்க மடைமாத்துறாங்க. உனக்கு அறிய வேண்டாம், நீட்டுக்கு எதிராக தானே. எத்தனை மாணவர்களுடைய, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய மருத்துவ கனவுல மண்ணள்ளி போடுறது நீட்டுங்கிறது உனக்கு தெரியும்ல. அப்ப நீட்டை ஏன் போக்கஸ் பண்ண மாட்டேற? நீட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா தமிழ்நாட்டுக்குள்ள? நீட்டுக்கு எதிரான போராட்டம் பண்ண பார்ப்போம்.
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் நான் செய்ய மாட்டேன்.
எது மாதிரியான நடவடிக்கை எடுத்து இவங்க இத கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு நீங்க வார்த்தையிலையும் வசனத்திலையும் பேசுறதுனால இங்க எதுவும் நடந்துட போறது இல்ல. என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது தான். என்ன செஞ்சாங்க?
அவங்க மட்டும் அறுக்கிற வேலை எடுத்து அப்படியே அறுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அறுத்து அப்படியே குமிச்சு போட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க.
இப்ப ரெண்டு பக்கம் யோசிங்களேன். கள்ளச்சாராயம் குடிச்சு நம்ம செத்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும். அந்த எண்ணம் என்ன பண்ணும் உங்களை?
வந்து உன் அறிவுல ஆணி அடிக்கிற வெயிடி போன.
1 லட்சம் ரூபாய் அறிவிச்சாத பத்தியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு எதுக்கு 10 லட்சம் கொடுத்தே? இது எந்த மாதிரியான செயல்?
இதை கொண்டு வர்றதுனால திரும்ப சாராயம் குடிச்சு குடிக்கிறது வந்து அவங்களை ஊக்குவிக்குமே அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அற்பத்தனமான ஒரு பேச்சு.
மறுபடியும் கள்ளச்சாராயத்துல குடிச்சேன்னு சொல்லி, நான் கள்ளச்சாராயத்துல தான் குடிச்சிருக்கேன்னு சொல்லி என் குடும்பத்துக்குனா ஒரு 10 லட்சம் கிடைக்கட்டுமேன்னு சொல்லி
கோடி ரூபாய் கொடுத்தா நம்மள சாவானா முதல்ல?
இல்ல, யாராவது கொடுத்தா 10 லட்சம் கொடுத்தா ஒண்ணு செத்து விடுவீங்களா?
ஐயோ செத்துருவானே. சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
இல்ல சீமான்ட்ட கேட்போம், காசு கொடுத்தா சாவாங்கனாக்கா இப்ப உனக்கு கொடுத்தா நீ எவ்வளவு கொடுத்தா நீ சாவ, எவ்வளவு கொடுத்தா சாவ
சொல்றா? என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா
அப்படின்னு கேட்கறது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா?
அயோக்கியத்தனமான வேலை. இந்த அயோக்கியத்தனமான வேலையை இதை சீமானு சிஎம் நோக்கி கேட்கிறாப்புல. அந்த வீடியோ போடுவோம், நீங்களே பாருங்க.
மாறி மாறி நீங்க வந்து குறை சொல்லிட்டு குறை சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேருமே ஒழியணுங்கிறத எங்க கணக்கு.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
நீங்க உங்க ரெண்டு பேருமே ஒழிக்கணும் தான். முடிஞ்சா நீங்க அந்த கள்ளச்சாராயத்தை ரெண்டு பேரும் குடிச்சிட்டு போங்க, நாங்க நிம்மதியா. நான் வேணா குடும்பத்துக்கு 10 10 கோடி கொடுக்குறேன்.
ஏய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
அதை ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எவனுக்கு சொந்தக்காரன்.
அவன் கழுத்தை நினைச்சிருவா.
இந்த நீர்ல மூழ்கி எல்லாம் இறக்குறாங்களே அவர்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? உங்களோட நிர்வாக கோளாறுகளால இறக்குறாங்களா அவர்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குறீங்க? இதற்கெல்லாம் நீங்க 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், அதிகபட்சம் 5 லட்சம் வரைக்கும் கொடுக்குறீங்க. ஆனால் கள்ளச்சாராய மரணத்துக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கீங்க.
நினைச்சா பெட்ரோல் பங்குல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உனக்குடா
எனக்கு உடம்புல எரியுது.
குனிஞ்சிட்டு பர்னால தடவு.
அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல?
ஏற்கனவே இருந்த விமர்சனங்கள் இது.
அப்ப இதுல உங்களுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கா? உங்களுடைய கட்சிக்காரவங்களுக்கு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற ஒரு குழுவோட நேரடியாக தொடர்பு இருக்கா? அப்பதானே நீங்க இவ்வளவு கொடுக்க முடியும்.
பாரா நாய, அங்க பாரா நாய.
ஏன்னா சாராயம் கட்சி வித்தவன் அதிமுக சுரேஷ்.
கல்வராயன் மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும் போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சினாங்க.
இக்கூட்டத்தில் பேசிய திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டதாக தெரிவித்ததால் கூட்டத்தில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
நான் மக்கள்ல ஒருத்தரா என்னுடைய கேள்விங்க, அரசியல் கட்சி தலைவராகவும் மக்கள்ல ஒருத்தராகவும் பல கேள்விகள் அரசு மேல நம்ம கேட்கணும்.
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
ஏன்னா இங்க கேட்கறதுக்கு ஆட்களே இல்லாத மாதிரி இருக்கு. நேற்று கூட
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விடியா அரசுன்னு சொல்லி ஒரு பகிரங்கமான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு அதிகப்படியாக கிடைக்க வேண்டும்னு கோரிக்கை வச்சிருக்காரு.
இல்ல, அதாவதுங்க, நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து எல்லாரும் உயிரிழப்புக்கு கொடுக்கறதுதான். தக்க விளக்கம் கொடுத்து கொடுக்கணும்ல.
டீட்டெயிலா.
எஸ்.
தக்க விளக்கம், அந்த விளக்கம் அந்த இடத்துல வந்து எப்படி இருக்கு? அந்த விளக்கம் சரியில்லாததா இருக்கு. நீங்க இருந்தாலும் கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கும் வகையில இருக்கக்கூடாதுங்கிறது என்னை போன்றவருடைய கருத்து.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
குடிச்சிட்டு இறந்து போயிட்டாங்க கள்ளச்சாராயம், அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாயா அப்படின்னு கேட்கிறாப்படி இல்ல. அட அறிவு கட்ட முண்டங்களா நான் ஒன்றும் சொல்லலை, சரிங்களா? ஏன்னா சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, மற்றவங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த 10 லட்சங்கிறது இறந்து போனாங்கல்ல, குழியை தோண்டி உள்ள 10 லட்சம் சொறி விட்டு மேலே மண்ணு வச்சு மூடலை. ஐயா உள்ள 10 லட்சம் வச்சுட்டு நீங்க திரும்ப கண்ணுக்குட்டிகிட்ட வாங்கி குடிங்க அப்படிங்கிறதுக்காக செத்ததுக்கு அப்புறம் அவங்க கையில கொடுக்கறது இல்லை. அந்த 10 லட்சம் செத்து போன குடும்பத்துல உள்ள குழந்தை குட்டிகள் இருக்குல்ல,
குழந்தைங்க, பெரியவங்க,
இந்த 10 லட்சம் யாருக்கு தெரியுமா போய் சேரும்?
நான் எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க. எங்களை படிக்க வைக்கிறதுக்கு யாருமே இல்லை. நாங்கள் காலேஜ் மேல் படிப்புக்கெல்லாம் எப்படி படிக்கிறது? எங்கள் அம்மா அப்பா யாருமே இல்லை. எங்களுக்கு யாராச்சும் உதவி செய்யுங்க.
இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அவர்கள் எதிர்கால நலனை கருத்திலே கொண்டு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியோடு பின்வரும் நிவாரணங்கள் கூடுதலாக வழங்கப்படும். பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும். பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பு வளர அவர்கள் 18 வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா 5000 ரூபாய் வழங்கப்படும். உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா 5 லட்சம் ரூபாய் வைப்பு தொகையில் வைக்கப்படும். அவர்கள் 18 வயது பூர்த்தி அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியோடு அவர்களுக்கு வழங்கப்படும். பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் முன்னுரிமை வழங்கப்படும்.
இந்த குழந்தைகளுக்கு போய் சேர வேண்டிய அந்த 10 லட்சம்.
நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். எதுக்கு? ஏப்பா அப்படி மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? நான் சொல்றது கேளு.
நிவாரணம் யாருக்காக கொடுக்குறீங்க? அந்த குடும்பத்துக்காக. அந்த ஒரு உயிரை இழந்துட்டாங்க, அவர்கள் பிள்ளைகள் இருப்பாங்க, படிக்கணும், அவங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு குடும்ப தலைவரை இழந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுவும் எதனால கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய அரசு மிக மோசமான செயல்பாட்டுனால இந்த கள்ளச்சாராயம் தயாரிக்க அனுமதி கொடுத்திருக்கீங்க. அப்படிதான் நான் சொல்லுவேன்.
லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
எனக்கு வழக்கு விழுந்தாலும் கவலை கிடையாது.
வெங்காயம்.
நிதிஷ்குமார் அங்க சொல்றாரு, பீகார்ல கள்ளச்சாராயம் குடிச்சா ஒரு நிவாரணம் தர முடியாது, நீ குடிச்சா செத்து போயிருவேன் நாங்க சொல்றோம், அதை மீறி குடிச்சீங்கன்னா நீங்க தான் அதுக்கு அனுபவிச்சுக்கணும்னு போறாரு. அதானே சரியா இருக்கும்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
இந்த பைத்தியம் திரும்ப அதே போய் தான் சொல்லுது. அதாவது நிதிஷ்குமார் சொன்னாப்லையா, சொன்னாப்ல வேணா அந்த ஃபுல் ஸ்கிரீன்ல போடுறோம் பாருங்க. சொன்னாப்ல திரும்ப அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாத்திக்கிறாப்ல. மாத்திக்கிட்டு கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தவருடைய பலி வந்து கிட்டத்தட்ட 135 155ன்னு நினைக்கிறேன். திரும்ப என்ன பண்றாப்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 4 லட்ச ரூபா ஒருத்தருக்கு அவரே கொடுத்துருக்காப்ல. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வேணா போறோம். 2023 திரும்பவும் கொடுத்துருக்காப்ல.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
வாங்கி குடிக்கிறது தப்பு. ஒருத்தன் கள்ளச்சாராயம் அவன் போய் வாங்கினாலே அவனும் வந்து பிடிச்சி உள்ள போடலாம். அப்ப தப்பு பண்ண ஒருத்தவனுக்கு நீ 10 லட்ச ரூபா கொடுத்து ஊக்கப்படுத்துறாங்கன்னு தான் கேள்வி கேட்கறாங்க. சரி என்ன பண்ணலாம், செத்து போயிட்டான், தப்பு பண்ணிட்டான், அவனை தோண்டி எடுத்து திரும்ப தூக்கு மாட்டுறதா? செத்து போயிட்டாப்ல.
அப்படி இப்படி அயோக்கியம் நீங்க எதுக்கு போறீங்க என்ன கேக்குறான்?
இன்னொரு மேட்டர் நான் கையில, அதாவது எளிய மனிதர்களே டார்கெட் பண்றது.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
தானே வெளியேக்க ஏதாவது குடிச்சிட்டு சாவறதுக்கான ஒரு வாய்ப்பை கூட உருவாக்குமா இல்லையா?
யோ லூசா என்ன? ஏய் யார பாத்திரம் லூசுன?
உன்னதாண்டா உன்னதாண்டா, வேற எப்படி காப்பா?
இவன் தப்பு பண்ணிட்டான், அதனால அவனுக்கு எதுவும் கொடுக்க கூடாதுனாக்கா அங்க இந்த தாதுமணல் எடுக்கிறாப்ல, அது தப்பு இல்லையா? தாதுமணல் எடுக்கிறது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி தானே, அதுவும் சட்டத்துக்கு புறமான செயல் தானே. நீ எத்தனை போராட்டம் தாதுமணல் எடுக்கிறதுக்கு எதிராக போராடி இருக்க? அவர் பேரையாவது ஒரு தடவை உச்சரிச்சிருப்பியா? இந்த கும்பல் அங்க போயிட்டு செக் போட்டு வாங்கிட்டு வருது.
மாப்பிள மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
எதுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னேன், சினிமா நான் தேர்ந்தெடுத்துக்கிட்ட தொழில்.
காஞ்ச பூமினாலும் அந்த ராமநாதபுரத்துல எங்க அப்பன் 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். நான் உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்.
இப்ப நிவாரணம் 10 லட்சம் கொடுப்பதே வந்து ஊக்குவிக்கிற மாதிரிதான் இருக்குன்னு சொல்றீங்க.
யதார்த்தமா கேக்குறேன். நிவாரணம் 10 லட்சம் கொடுப்பது என்பதுங்க அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த அறிவிப்பை அரசு விளம்பரம் செய்ய வேண்டாம். அதை விளம்பரம் செய்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிறீங்கன்னு தான் அதற்கு அர்த்தம்.
நான் துப்புறதுக்குள்ள இங்க போயிடு.
ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய 25 45 தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் 45 தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அதை எனக்கு மனச்சுமை வலி, அவங்க வெல்ல வைத்திருக்கலாம்.
Flashback.
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க, என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் வெறும் ஒரு ஜோக்கர். அவர்
ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன், நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான், நீங்க நிக்கல, நிக்கல. அதனால உங்கள் ஆதரவை எளிய மக்கள் எங்களுக்கு.
கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க அப்பனுக்கு இதை கூட செய்யணும்னு மனசுல ஆசை இல்லையாடா?
உங்களுக்கு செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும்தான் செய்வேன்.
அதிமுகவை ஆதரித்து 2009 இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்து. இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான், நீங்க நிக்கல, நிக்கல. அதனால உங்கள் ஆதரவை எளிய மக்கள் எங்களுக்கு, என் அன்பு தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு தந்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
அட சாமி, உன்னை இதே கெட்டப்புல முக்குல உட்கார வச்சு முன்னால் ஒரு டப்பா வச்சா செம்ம காசு அள்ளிக்கலாம்.
கட்சி ஆரம்பிச்சு 12 வருஷம் ஆச்சு. போகாத இடம் கிடையாது, போடாத மீட்டிங் கிடையாது, குளுக்காத உண்டியல் கிடையாது, எடுக்காத பிச்சை கிடையாது. என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். தலைகளாக நின்று தண்ணி குடிச்சு பார்த்துட்டோம். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
வெளிநாட்டில் வசூல் பண்ணோம், ஈழம் பேரை சொல்லி அகதிகள் பேரை சொல்லி வசூல் பண்ணோம், நீங்கள் ஓட்டு போடலை. எவன் வீட்டில் இலவு பண்ணாலும் சரி அங்கே போய் திரள் நிதி வசூல் பண்ணி பார்த்தோம், நீங்கள் ஓட்டு போடலை. பிரபாகரன் பேரை சொல்லி ஓட்டு கேட்டோம், அப்பயும் நீங்கள் ஓட்டு போடல. சரி, இதெல்லாம் விட நான் தான் பிரபாகரனே சொன்னேன், அப்பயும் நீங்கள் ஓட்டு போடல.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
எவ்வளோ கதை சொன்னேன், ஆமக்கறி சாப்பிட்டேன்னு சொன்னேன், என் நெஞ்சில படுத்து அவர் தூங்குனாருன்னு சொன்னேன், ஏகே 47 சுடுறதுக்கு நான் தான் கற்றுக் கொடுத்தேன்னு சொன்னேன். இவ்வளோ சொல்லி உங்களுக்கு மனசு இறங்குனுச்சா? கல் நெஞ்சக்காரங்களா எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா நீங்க? அதனாலதான் இந்த தடவை நாங்கள் கூட்டணி வைக்கிறத முடிவு பண்ணிட்டோம். கூட்டணி தயவுல நாங்கள் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆகுறோம்.
ஏண்டா பரதேசி, சீமான் வந்து மாற்றத்தை உருவாக்கி விடுவார், தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய புரட்சியை உண்டு பண்ணி விடுவார் நம்பிட்டு இருக்கான் பாரு. அவனை சொல்லணையா, இத்தனை நாள் என்னென்ன கதை விட்டீங்க, நாங்க ஒத்தையில தான் நிப்போம், தனியா தான் நிப்போம், எங்க அண்ணன் போல யாராவது தனியா நிக்க ஆள் இருக்காங்களா, என்னென்ன பேச்சு பேசுனீங்க, இன்னைக்கு ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்களா? ஏண்டா அவன் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் கட்சியோட கொள்கையவே சொல்லல, அவன் காலில் போயிட்டு கூட்டணிக்கு விழுந்துட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்ல? இந்த பொழப்பு வேற எவனா பொழப்பானாடா, மானங்கட்ட பொழப்பு. எடப்பாடி பழனிசாமி அவரே சசிகலா காலில் வந்து அரசியலுக்கு வந்தவர், அவரு காலை பிடிச்சி நீங்க நக்கிறீங்களே, வெக்கமா இல்லையாடா நாம் தமிழர் கட்சிக்கு? இனிமேல எவனா மதிப்பானாடா அவங்கள? உங்க அண்ணன் சொன்ன மாதிரியே ஆமை கறி திங்கிறேன், நண்டு கறி திங்கிறேன், முயலை வறுத்து திங்கிறேன்னு பேசுனீங்களா, அந்த எல்லா கறியிலையும் கொஞ்சம் நாலு விறகடை உப்பு போட்டு நல்லா சொரண வர மாதிரி தின்னுங்கடா, மானங்கட்ட பயலுங்களா. நடிகனுக்கு ஓட்டு போறீங்கன்னு தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு கேவலப்படுத்துனீங்க நீங்க. ஏண்டா அப்படிப்பட்ட நடிகன் காலை இன்னைக்கு நக்குறீங்களே, உங்களை பத்திலாம் பேசுறதுக்கே கேவலமா இருக்குடா.
இந்த நிலம் எனக்கு சிக்கு, நீ செத்த.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.